கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த செய்தியை காணொலியை கேட்கிற ஆங்காங்கே இருக்கிற உள்நாட்டிலே வெளிநாட்டிலே எல்லா இடங்களிலும் இருந்து கவனித்து கேட்கிற உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த 10ஆம் தேதி புதன்கிழமை காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்காக ஜெபிக்கிறோம், எங்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். பிரியமானவர்களே, நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகிறேன். நல்லா கவனிங்க. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் அந்த 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இப்பொழுது நிறைவேறி கொண்டிருக்கிற ஒரு காரியம், நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு காரியம், விசுவாசத்தினுடைய பூரண நிச்சயம். விசுவாசத்தின் அடிப்படையில தான் ஜெயம் உண்டாகிறது. நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள், தேவனால் பிறந்தவர்கள் பாவம் செய்யார்கள் என்று சொல்லி 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே சொல்லுகிறது, 8-9 சொல்லுகிறது. ஆனபடினாலே தேவனால் பிறந்தவர்கள் தன்னை காத்துக் கொள்கிறார்கள் என்று, தேவனால் பிறந்தவர்கள் ஜெயிக்கிறார்கள். எதை? உலகத்தை, மாம்சத்தை, பிசாசை, அசுத்தங்களை ஜெயிக்கிறார்கள். விசுவாசத்தினாலே ராஜ்யங்களை ஜெயித்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. எல்லாவற்றையும் ஜெயிப்பதற்கு விசுவாசம்தான் மூலக்கூறாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு அநேகர் விசுவாசம் இல்லாமல் தவிப்பார்கள், விசுவாசம் இல்லாமல் தடுமாறுவார்கள், விசுவாசம் இல்லாமல் வருத்தப்படுவார்கள், வேதனைப்படுவார்கள், லக்கை நோக்கி போக முடியாதபடிக்கு தடுமாறுவார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கும். எங்க விசுவாசம் உங்க ஆவியோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிதான் வேதம் சொல்லுகிறது. எப்படின்னா பவுல் சொல்றார், விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்கள் இந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் பேசுகிறோம் என்று சொல்லி 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது போல அந்த விசுவாச அறிக்கை தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் மாறுகிறது. Praise God. ஆனபடினாலே ஜெயம் உள்ள ஒரு வாழ்க்கை, வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்வதற்காகத்தான் கர்த்தர் உங்களை அழைத்து பிரித்தெடுத்து அபிஷேகித்து வேறு பிரித்து இந்த விசுவாசத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறார். சீஷர்கள் சொன்னாங்க, எங்கள் விசுவாசத்தை எங்களுக்கு வர்த்திக்க பண்ணும் என்று சொல்லி. பிரியமான தேவஜனமே, விசுவாசம் பெருக பெருக உள்ளான மனுஷன்ல ஒரு பெரிய வளர்ச்சி உண்டாகும்.
அந்த வளர்ச்சி தான் வெற்றியை கொண்டு வரும். விசுவாசம் தானே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். பாலியங்கிச்சோ சொல்லுவாரு, ஸ்மித் விக்கிள்ஸ்வர்த் சொல்லுவாரு, நான் வெளியே இருக்கிறதை விட உள்ள 1000 மடங்கு பெரியவனாக இருக்கிறேன் என்று உலகத்தை சாதித்த, உலகத்தில் சரித்திரத்தில், வரலாற்று சரித்திரத்தில் உலகத்தை கலக்கின மனிதர்கள். விசுவாச வீரன் ஜான் பனியன், விசுவாச வீரன் ஜான் நாத், DL Moody, Osborne, Wigglesworth, Charles Finney, இவங்கெல்லாம் விசுவாசத்தினால ராஜ்யங்கள் எல்லாம் போட்டு அசைத்த பரிசுத்தவான்கள். அதே பட்டியலில் கர்த்தர் உங்களை பார்க்கிறார். நீங்கள் உலகத்தை கலக்கிறவர்கள், இங்கே வந்து விட்டார்கள் என்று உங்களை பார்த்து சொல்லணும் இல்லையா? உங்க விசுவாசத்தில் உறுதியா இருங்க. இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 யோவான் 4:4, பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருப்பவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பெரியவர் இயேசு பெரியவர், இயேசு பெரியவர். சொல்லுங்க, இயேசுவே நீ பெரியவர், பெரியவர், பெரியவர் என்று சொல்லுங்க. மகிழ்ச்சி மகிமையாய் வந்து இறங்கும். உலகத்தில் இருப்பவரிலும் உங்கள் இருப்பவர், உங்களுக்குள் இருப்பவர் பெரியவர். உங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நாம் ஜெபிப்போமா? பிசாசை ஜெயித்து, மாம்சத்தை ஜெயித்து, அசுத்தத்தை ஜெயித்து வெற்றி சிறக்க பண்ணுகிற கர்த்தருடைய கரத்துல நாம் ஒப்பு கொடுப்போமா? பிதாவே, துதிகளின் மத்தியிலே வாசம் செய்கிறவரே, தூயாதி தூயவரே, இந்த 10ஆம் தேதி காலவேளையிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அழகான ஒரு நற்செய்தி. பிள்ளைகளே, நீங்கள் அவனை ஜெயித்தீர்கள், ஏனென்றால் உலகத்தில் இருப்பவனிலும் உங்கள் இருப்பவர் பெரியவர். உலகத்தை கலக்கிறவர்களாய் மாற்றுங்க ஆண்டவரே. உங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அந்த ஜெயமுடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். பொறுப்படுங்க. கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை உண்டாக்குவீராக. கனப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.